தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயை தொடர்ந்து மரியாதை குறைவாகவும் இரு கட்சியினரிடையே கலவரத்தை தூண்டும் வகையில் பேசும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் தலைமையிலான தவெகவினர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் தலைமையிலான தவெகவினர் மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது புகார் ஒன்றை அளித்துள்ளனர். அந்த புகாரில் கோவை டவுன்ஹால் பகுதியில் கடந்த பதினான்காம் தேதி நாம் தமிழர் கட்சியின் சார்பில் நடந்த பொதுக்கூட்டத்தில் சீமான் கலந்து கொண்டு பேசும்போது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயை மரியாதை குறைவாக பேசியுள்ளதாகவும், தவெக தலைவர் விஜய் வழியில் அமைதியுடன் மக்களுக்கு நல்லது செய்யும் நோக்கில் தவெகவினர் செயல்பட்டு வரும் நிலையில் சீமான் விஜயை தொடர்ந்து அவமரியாதையாக பேசி வருவது தங்களை மன உளைச்சலுக்குள்ளாக்கியதாகவும், இவ்வாறு தொடர்ந்து பேசி வந்தால் இரு கட்சியினரிடையே கலவரம் ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும், ஆகவே இரு கட்சியினரிடையே கலவரத்தை தூண்டும் வகையிலும் விஜயை தரக்குறைவாக பேசும் சீமான் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளனர்.